நாமக்கல் அருகே தனியார் பள்ளி விடுதியின் மாடியிலிருந்து மாணவர் ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் வடிவேல் நகரைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவரது மகன் அஜய் நாமக்கல் அருகே உள்ள சைதன்யா பள்ளி விடுதியில் தங்கி பிளஸ் டூ படித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று விடுதியின் மூன்றாவது மாடிக்கு சென்ற அஜய் திடீரென கீழே குதித்துள்ளார். இதில் தலையில் படுகாயமடைந்த அஜயை அங்கிருந்தவர்கள் மீட்டு நாமக்கல்லில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் அஜய் மேல் சிகிச்சைக்காக சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து மாணவரின் சடலம் உடற்கூறு ஆய்விற்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் தங்கள் மகனின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாகவும் அஜய் அவராகவே விழுந்து விட்டாரா அல்லது வேறு யாராவது கீழே தள்ளிவிட்டனரா என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் நாமக்கல் காவல் நிலையத்தில் அஜய் தந்தை ராஜேந்திரன் புகார் அளித்துள்ளார்.